நிறைய பேர் அன்னைக்கு கொடுத்துரு பார்த்தேன் எங்கெங்க ஆஜியார் ஒரு வாரமா காண அப்பள போயிருந்தேங்கிறாரு நோயாளிங்கிறத கூட அவளை அழகா சொல்றானே அப்பளவுக்கு போயிருந்தான் படுத்தா நோயாளி இல்லையா நீ தானடா அது என்ன என்ன ஒரு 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 ரெண்டு லட்சம் செலவு பண்ணிட்டு வந்திருக்கேன் தாராளமா சொல்றாரு காசுகளை சேர்த்து பெருமை அடைகிற வாழ்க்கை அவன் கம்பெனியை பத்தி கேட்டு பாருங்க எத்தனை கோடி வச்சிருக்கான்னு கேளுங்க நமக்கு பேங்க் பேலன்ஸே மூணு கோடி இருக்குல்ல அதை வச்சு என்னங்க செய்வீங்க வாழ்ந்துடலாம்ல மூணு கோடி ரூபா இருந்தா மாட்டேன்னு நினைக்கிறான் முக்கியமான விஷயம்ல குரான் சொல்லுவான் காசுகளை சேர்க்கிறான் சேர்த்த காசை எண்ணி எண்ணி பார்க்கிறான் பார்த்து விட்டு சொல்லுகிறான் இந்த காசு என்னை வாழ வைத்து விடும் ஜமா லம் சேர்த்துட்டு எண்ணி பாக்கிறான் அதுல ஒரு சுவை இருக்குதுங்கிற குரான்